helen keller அப்படின்றவங்களுக்கு வந்து பிறவியிலேயே பிறக்கும் போதே பார்வை குறைபாடு, குறைபாடுன்ற முழுக தெரியாது. அது மட்டும் இல்லை, செவித்திறன் கம்மி, செவித்திறனும் இல்லை, வாயும் பேச முடியாது. அவங்க பணக்காரவங்களா இருக்கிறதுனால பிரச்சனை கொஞ்சம் கம்மியா இருந்தது. அவங்களுடைய மொழி அப்படின்றது வாய்மொழி கிடையாது, அறிவுபூர்வமா வெளிப்படக்கூடிய அந்த மொழி இருக்கு பாத்தீங்களா, அதை அவங்க வெளிப்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல மக்கள் பார்க்கும்போது, ஐயோ அவங்களுக்கு ஒண்ணு இது தெரியலையே, அவங்க எப்படி இருப்பாங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள ஊனப்படுத்துறதுன்றது வேற. துன்பம்ன்றது நம்மளை எந்த காரணத்தை கொண்டு அணுகக்கூடாது. மேலும் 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 மகிழ்ச்சியை மட்டும் எடுத்துக்கணும். ஒரு பொழுதுபோக்கு, இந்த துன்பம் இடையில வருதுன்னா அதை விட்டுருங்க, அது அப்படியே போயிட்டே இருக்கணும். எந்த நேரமும் அப்படியே அதுலயே மூழ்கி போயிடுச்சுன்னா நமக்கு அறிவு தேஞ்சு போயிடும். எல்லாமே என்ன வாழ்க்கை அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். மகிழ் சேனல் நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லோரும் இன்புற்றிருக்க வேறொன்றியேன் பராபரமே அப்படின்னு திருமூலர் சொன்ன மாதிரி நம்ம எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்கான வழி என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். வாழ்க்கை அப்படின்னு நம்ம ஒரு பாதையை வகுத்துட்டு போறோன்னு வச்சுக்கோங்களேன், நேரா தார் சாலை மாதிரி இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. கல் இருக்கும், முள் இருக்கும், மேடு பள்ளம் எல்லாமே இருக்கும். அத்தனையும் கடந்து போனாதான் வாழ்க்கையில வெற்றி காண முடியும். இதுக்கிடையில எத்தனை குறைகள் எத்தனை நிறைகள் எல்லாமே நமக்கு கலந்துருக்கும் போது வாழ்க்கையில எல்லாத்தையும் தோல்வி அப்படின்னு நினைச்சு துவண்டு போயிடக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சியை பார்க்க போறோம். இப்போ சிலர் வந்து கோவில் சிற்பம் மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும், நல்லாவே இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில சகஜம் அப்படின்னு நினைச்சுக்கணும். எப்படின்னா, யானைக்கு நம்பிக்கை வர்றதுக்கு காரணம் தும்பிக்கை தான், மனுஷனுக்கு நம்பிக்கை தான். நம்பிக்கையோட விடாமுயற்சி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மேலும் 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 உயர்ந்துகிட்டே போவோம். இன்னைக்கு ஒரு சின்ன குறை அப்படின்னா கூட அதுக்கு துவண்டு போயிடக்கூடாது. சமுதாயம் நமக்கு வழிகாட்டுதா அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஒருத்தரை பத்தி பார்க்கலாம். helen keller அப்படின்றவங்களுக்கு வந்து பிறவியிலேயே பிறக்கும் போதே பார்வை குறைபாடு, குறைபாடுன்ற முழுக தெரியாது. அது மட்டும் இல்லை, செவித்திறன் கம்மி, செவித்திறனும் இல்லை, வாயும் பேச முடியாது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு குறை இருக்கும்போதே நம்ம எப்படி போட்டு அலட்டிக்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம், விதியை சொல்லிக்கிறோம், எல்லாமே நம்முடைய துன்பத்தை மட்டும்தான் பெருசா பார்த்துக்கிறோம். ஆனா அவங்க பிறந்தாங்க, பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளரும் போது அவங்களுக்கு உலகம் தெரியல. அவங்க பணக்காரவங்களா இருக்கிறதுனால பிரச்சனை கொஞ்சம் கம்மியா இருந்தது. ஒரு டீச்சரை வச்சாங்க, மிஸ்ஸஸ் சலிவன் அப்படின்ற டீச்சர் தான் அவங்களுக்கு இருந்தாங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், இது மூணுமே இல்லாதவங்க எப்படி இருக்க முடியும், எப்படி உணர முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். அதுக்கான அறிவுசால் தன்மை, அதாவது அறிவு ஆற்றல் மிக்க ஒரு ஆசிரியை அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்தாங்க, ஆசிரியையாகவும் இருந்தாங்க. இப்ப தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வருது, இதுதான் தண்ணி அப்படின்னு சொல்லும்போது குழாவுக்கு அடியில அவங்க கையை வச்சுட்டு this a water அப்படின்னு அவங்க கையில எழுதுவாங்க. அப்ப அந்த கையில எழுதும்போது அந்த ஃபீலிங் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்களுக்கு உணர முடியும் இது தண்ணி அப்படின்னு. இது மாதிரி தான் ஒண்ணு ஒன்னையும் ஒண்ணு ஒன்னையும் மிஸ்ஸஸ் சலிவன்றவங்க வந்து ஹெலன் கலருக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் மேல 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 அவங்களும் பிஏ வரைக்கும் படிச்சாங்க. அப்புறம் உலகம்ன்றது என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லா இடங்களுக்கும் அவங்களா வந்து தனியா பயணம் செய்தாங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல மக்கள் பார்க்கும்போது, ஐயோ அவங்களுக்கு ஒண்ணு இது தெரியலையே, அவங்க எப்படி இருப்பாங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்கள ஊனப்படுத்துறதுன்றது வேற. ஆனா அது வந்து அவங்களுக்கு கிடைச்ச ஆசிரியர் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க, கூடவே போனாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஆசிரியர் வந்து திருமணம் ஆயிட்டு போயிட்டு பிறகு அந்த பிரிவு துன்பத்தை அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களே சரி பண்ணிட்டாங்க. நிறைய பார்வையற்றோர் பள்ளிக்கு போனாங்க, காது கேளாத ஒரு பள்ளிக்கு போனாங்க, வாய் பேச முடியாதவங்க பள்ளிங்களுக்கெல்லாம் போனாங்க, நிறைய அன்பளிப்புலாம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, புஸ்தகம்லாம் எழுதியிருக்காங்க. நான் இந்த உலகத்தில் வாழ்கிறேன் அப்படின்றத பத்தி ஒரு புஸ்தகம் ஆங்கிலத்துல எழுதினாங்க. அதே மாதிரி ரெயின்போ வானவில் அப்படின்ற ஒரு புஸ்தகத்தையும் எழுதியிருக்காங்க. நிறைய இடங்களுக்கு போயிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களுடைய மொழி அப்படின்றது வாய்மொழி கிடையாது, அறிவுபூர்வமா வெளிப்படக்கூடிய அந்த மொழி இருக்கு பாத்தீங்களா, அதை அவங்க வெளிப்படுத்தினாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, குறை வந்து உடல் ரீதியானது மட்டுமே தவிர உள்ளம் சார்ந்தது கிடையாது, அறிவு சார்ந்தது கிடையாது. இன்னொன்னு நம்ம யோசிக்கணும், ஒரு கதவு மூடும்போது இன்னொரு கதவு திறக்குது அப்படின்றது மட்டும் கிடையாது. ஒரு கதவு மூடும்போது ஓராயிரம் கதவுகள் வந்து திறக்கப்படுது. அது அறிவு, கல்வி, திறன், அப்புறம் ஆளுமை, இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதவு தான். இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் நமக்கு தேவையானது, ஒன்னே ஒண்ணுதான், தளர்ச்சி வரக்கூடாது வாழ்க்கையில. அதாவது எத்தனையோ மேடு பள்ளம் வாழ்க்கையில வந்தா கூட அத்தனையும் சலித்து நாம் வெற்றி காணணும் அப்படின்றது தான் ரொம்ப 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 முக்கியமான விஷயமே. நம்ம எல்லோரும் உடல் குறைய வந்து யோசிக்காம அறிவுபூர்வமானதை நம்ம என்ன செய்ய முடியும், நம்ம சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும், வீட்டுக்கு என்ன செய்ய முடியும், நாட்டுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றத யோசிக்கணும். நான் ஏன் பிறந்தேன்னு மட்டும் யோசிக்க கூடாது. நாட்டுக்கும் வீட்டுக்கும் என்ன செஞ்சோம், நம்ம வாழற சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்ய போறோம் அப்படின்றத யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த தொய்வு அப்படின்றது நமக்கு வராம இருக்கும். அதை சோர்வு அப்படின்றத நீக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அதனாலதான் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் வெற்றி அப்படின்ற படிக்கட்டை ஏறிக்கிட்டே இருக்காங்க. அந்த துவர்ச்சி தளர்ச்சி அப்படின்றத மட்டும் நம்ம ஒழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்னைக்கு என்னைக்குமே வாழ்க்கையில தென்றல் தானே தவிர சூறை காற்று கூட நம்மள அணுக முடியாது. அப்போ அந்த ஹெலம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரு சின்ன குறை இருக்கும்போதே நம்ம எவ்வளோ சோர்ந்து போயிடுறோம். அவங்க சோர்ந்து போகலை. அதுக்கு இன்னொன்னு அடிப்படை, அவங்களுக்கு பணம் இருந்துச்சு, முயற்சி இருந்துச்சு, மேலும் நான் முன்னேறணும் அப்படின்ற அந்த சைகையும் பண்ண முடியாது, மொழியும் அவங்களுக்கு கேட்காது, அதே மாதிரி பார்க்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க எப்படியோ போயிருந்திருக்கலாம், நொடிச்சு போயிருக்கலாம், உடஞ்சி போயிருக்கலாம். ஆனா இல்லை, உள்ளம் அப்படின்னு ஒண்ணுதான். அது மாதிரி வந்து தட்ட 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 திறந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கதவா அவங்களுக்கு இருந்தது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில புரட்ட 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 வெற்றி அப்படின்ற ஏடுகள் தான் நமக்கு கிடைக்கணும். அதனால வெற்றி அப்படின்ற ஒரு பாதை நமக்கு முன்னாடி விரிஞ்சு இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லோரும் வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி திருவினையாகும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது மாதிரி முயற்சி ஒண்ணுதான் நமக்கு வாழ்க்கையில வந்து வெற்றியை தரக்கூடியது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு நீங்க கேட்டிருப்பீங்க. அப்போ வாழ்க்கையினுடைய விடிவெள்ளி அப்படின்றது வந்து நம்பிக்கை இருக்கணும், முயற்சி ரொம்ப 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 முக்கியம். துன்போன்றது நம்மளை எந்த காரணத்தை கொண்டு அணுகக்கூடாது. மேலும் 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 மகிழ்ச்சியை மட்டும் எடுத்துக்கணும். ஒரு பொழுதுபோக்கு, இந்த துன்பம் இடையில வருதுன்னா அதை விட்டுருங்க, அது அப்படியே போயிட்டே இருக்கணும். எந்த நேரமும் அப்படியே அதுலயே மூழ்கி போயிடுச்சுன்னா நமக்கு அறிவு தேஞ்சு போயிடும். எல்லாமே என்ன வாழ்க்கை அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துடும். வாழ்க்கையில சலிப்பு அப்படின்றது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துக்கு ஒண்ணுமே அன்பளிப்பு அப்படின்ற ஒண்ணுமே தர முடியாது நமக்கு. நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயனுள்ளவங்களா என்னைக்குமே நம்ம இருக்கிறது தான் ரொம்ப சிறப்பான ஒண்ணு. வாழ்ந்த மக்கள், வாழுகின்ற மக்கள், வாழ போற மக்கள் எல்லாருக்குமே அது ஒண்ணுதான். பாதை அப்படின்றது நம்மளா உருவாக்குறது தான், நம்மளா செப்பனிடுறது தான். நடந்து போறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பக்குவப்படுத்திக்கணும், அதை நம்ம பயன்படுத்திக்கணும். மைல்கல்லாம் இருக்கிறதுமே வெற்றி தான் நமக்கு. தோல்வியெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் போட்டு வெற்றி வெற்றி வெற்றி, இது ஒண்ணுதான் நம்முடைய தாரக மந்திரமா இருக்கணும். எப்படி helen keller வந்து 3 உறுப்புகளை இழந்து இருந்தா கூட அவங்களுக்கு அந்த உறுதி கொண்ட நெஞ்சம் இருந்துச்சு இல்லையா? அது கல்வி அப்படின்ற ஒண்ணு இருந்துச்சு இல்லையா? நம்பிக்கை அப்படின்ற ஒண்ணு இருந்துச்சு, தைரியம் அது ரொம்ப முக்கியமே வாழ்க்கையில எதா இருந்தாலும். அதனால தானே பாரதி சொன்னாரு, வான் வந்து வானமே இடிஞ்சு தலையில விழுந்தா கூட அச்சப்படக்கூடாது. அவர் இடம் சொல்லியிருக்கலாம், ஆனா உச்சந்தலையை ஏன் சொன்னாரு? அறிவு செயல்படக்கூடியது உச்சந்தலை. அதனாலதான் அவர் வந்து உச்சி மீது வானிடிந்து அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட இடத்த வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி அச்சம் தவிர அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த அச்சம் குழப்பம் இதெல்லாம் தூக்கி ஒரு பக்கமா வச்சுட்டு மேலும் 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 ஒரு புதிய விடியலை தேடி நம்ம வந்து நடை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தோல்வி அப்படின்றது கிடையாது. helen keller போனாலும் பல ஆண்டுகள் நூற்றாண்டுகள் ஆனாலும் இன்னும் அவங்கள பத்தி நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குமே. அதாவது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பார்த்துட்டு இதுதானா அப்படின்னு சோர்வடைஞ்சிடவே கூடாது. அதை மேல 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 நம்ம எப்படி கல்லை செதுக்க செதுக்க தான் சிலை செதுக்க செதுக்க தான் அழகான வடிவங்கள் கிடைக்குது. அது மாதிரி தான் அறிவு அப்படின்ற ஒன்றை பயன்படுத்தி கல்வி அப்படின்ற ஒன்றையும் பயன்படுத்தும் போது தான் நமக்கு வாழ்க்கை விரிவடைகிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஹெலன் கெல்லருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எங்கன்னா புத்தகம் கிடைச்சதுன்னா நீங்கள்லாம் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். எல்லாருக்கும் எதுனா ஒரு குறை இருந்ததுனாலும் அதை படித்து பார்க்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் உங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வகையான சந்தேகமும் கிடையாது. அதனால போராட்டம் அப்படின்றது வாழ்க்கை, பூந்தோட்டம் அப்படின்றது வாழ்க்கை கிடையாது. பூந்தோட்டமும் சில நேரத்துல உலவலாம் பூந்தோட்டத்துக்குள்ளவும், அதாவது போராட்டத்துலேயும் சில நேரங்கள் கலந்துக்கிட்டு தான் இருக்கணும். ரெண்டும் சமமா யோசிக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால நம்ம எதுல இருந்துமே விலக முடியாது. மேல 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 வெற்றி நமக்கு வந்து கிடைக்குமே. அதனால மக்கள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. அடுத்தது என்ன வரும், அடுத்தது என்ன வரும், என்ன வருமோ அதுக்கு எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். படுத்து அடுத்த நாள் விடியுது இல்லை, அது மாதிரி தான் மனசுக்குள்ள இருக்கிற செயல்பாடுகளும் விடியலை தேடி போய்கிட்டே இருக்கணும். நம்மெல்லாம் விடிவெள்ளிகளா இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைகள் தான் நமக்கு வந்து என்னைக்குமே வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒண்ணு. அதே மாதிரி முயற்சி அப்படின்றதும் வந்து நமக்கு மேலும் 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 உறுதியான ஒரு மனப்பான்மையை அளிக்குது, வாழ்க்கையையும் செம்மைப்படுத்துது. அப்படின்னும் போது கல்வியை நல்லா கற்றுக்க பழகிக்கணும். அப்பதான் அது ஒண்ணுதான் நமக்கு ஊன்றுகோல். அதையும் அறிவையும் ஒன்னா சேர்க்கும்போது இரண்டும் இணைஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வாழ்க்கையில தோல்வி அப்படின்ற சொல்லிக்கே இடமே கிடையாது. அதாவது மனிதனுடைய வாழ்க்கைன்றது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அப்படின்றதோட அறிவு, திறமை, செயல்பாடுகள் இதெல்லாம் ஒன்றா சேரும்போது நமக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகமா இல்லை. நீங்கள் எல்லாத்தையும் வந்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்குங்க, நல்லதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, புதிய பாதையை வகுக்கிறதுக்கு பழகிக்குங்க, சோர்வுன்றதை தூக்கி போட்டுருங்க, சுறுசுறுப்பாக இருக்குங்க, எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பழகிக்குங்க. அதெல்லாம் குப்பை மாதிரி, நமக்கு நடந்து முடிஞ்ச ஒன்று குப்பை தான். அந்த குப்பையெல்லாம் எதுக்கு சேர்த்து வச்சுக்கணும்? இன்னும் நிறைய குப்பை சேர சேர என்ன ஆகும்? நமக்கு நோய் வரும். அது மாதிரி தான் மனசுக்குள்ளேயும் வேண்டாத விஷயங்கள்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அது மனநோயை தரும், அப்புறம் உடல் நோயும் தரும். அதனால நமக்கு வேணாம். புதுசா புதுசா தூக்கி போட்டு நல்ல ஒரு இளந்தென்றல் வீசக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரி, கொடி அசைகின்ற இடத்துல இருக்கிற மாதிரி, ஒரு புத்தம் புதிய பூஞ்சோலையை நோக்கி நடக்கிற மாதிரி வாழ்க்கையை வந்து நம்ம அமைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் ஹெலன் கெல்லர் மாதிரி பேர் கிடைக்கும். அதனால மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, குறைபாடை பெருசா நினைக்காதீங்க. இருக்கிற நிறைவை வச்சு மேலும் நிறைவடைய வாழ்க்கையில பழகிக்கணும் அப்படின்றது தான்.